பட் நீங்க எதிர்பார்த்த ஒரு சாங் தான் வந்து நெருப்பு கூத்தடிக்குது. அந்த மாதிரி ஒரு துள்ளலான ஒரு மியூசிக் தான் அது.
ஆமா, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடினேன் சத்தியமா.
அண்ட் யுவன் அவரை விட ரொம்ப சின்ன வயசு அந்த டைம்ல இருக்கும்போது எப்படி இருந்துச்சு?
யுவன் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும், ரொம்பவே relaxed. And Karthik Raja sir, thanks to Karthik Raja sir, ஒரு இளையராஜா சாரோட ஒரு ரெக்கார்டிங் எனக்கு அட்டென்ட் பண்ண முடிஞ்சது.
ஓ!
அவர் என்ன கூட்டிட்டு போய் he said, நான் சொன்னேன், சார் எனக்கு ஒரு ரெக்கார்டிங் பார்க்கணும். சரி நானும் வாசிக்கிறேன் அன்னைக்கு, நீங்க வேணா வாங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ அன்னைக்கு அங்கே போய், ஸோ உள்ள போய் உட்காந்து எனக்கு ரெக்கார்டிங் பார்க்க முடிஞ்சது.
ஏதாவது என்ன படம் ஞாபகம் இருக்கா? சாங் ஞாபகம் இல்ல.
எனக்கு ஞாபகம் இல்லைங்க, எந்த படம்னு எல்லாம் ஞாபகம் இல்லை.
என்ன சாங்?
கார்த்திக் ராஜா சார் வாசிச்சாரு கீபோர்ட். அண்ட் இளையராஜா சார் எனக்கு பால் வாங்கி கொடுத்தாரு. பால் சாப்பிட்றியாமா?
அவருடைய 2 மகன்கள் கிட்டயுமே பாடிட்டீங்க. யுவன் சாரோட ஒரு 4, 5 பாட்டு பாடியிருக்கீங்க. கார்த்திக் ராஜா சாருக்கும் பாடியிருக்கீங்க. ராஜா சாருக்கு அவருக்கு பாடுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது வந்து அப்படி நடந்ததா?
இல்லைங்க இல்லைங்க,
ட்ரை பண்ணீங்களா ஏதாவது?
ரொம்ப முன்னால, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால ட்ரை பண்ணேன், நிறைய வருஷத்துக்கு முன்னால ட்ரை பண்ணேன்.
ஓ!